யுவராஜ் சிங்கின் கோபம், ஆணவம், அதிரடி ஆட்டம், பாய்ந்து பிடிக்கும் கேட்சுகள், விக்கெட்டுகளை வீழ்த்தும் சுழற்பந்து என அனைத்தும் ஒன்று சேர தற்போதைய காலத்துக்கு ஏற்ற வீரராக இருப்பவர்தான் அதிரடி ஆட்ட நாயகன் Abhishek Sharma. யார் இந்த Abhishek Sharma? Abhishek Sharma இரண்டாயிரமாவது ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி பஞ்சாப் மாநிலம் அம்ரித்சரில் பிறந்தவர். அவருடைய தந்தை ராஜ்குமார் சர்மா கிரிக்கெட் பயிற்சியாளர். அதனால் அபிஷேக் சிறுவயதிலிருந்தே கிரிக்கெட் மீது ஆர்வமும் நன்கு விளையாடவும் பழகினார். அவரது தந்தைதான் முதல் கோச் என்பதால் தினமும் பல மணி நேரம் பயிற்சி மேற்கொண்டு தன் பேட்டிங் தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி கொண்டு வந்தார். குடும்பத்தில் இருந்து கிடைத்த ஆதரவுதான் அபிஷேக் இன்று இந்த நிலையில் வர முதல் காரணமாக இருந்தது. பள்ளி பருவத்திலேயே Abhishek Sharma அசத்தலான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இடது கை பேட்ஸ்மேனாகவும் இடது கை ஸ்பின்னராகவும் விளையாடியதால் அணியில் தவிர்க்க முடியாத ஒரு நபராக தொடக்க காலத்திலிருந்து இருக்கிறார். அபிஷேக் சர்மாவின் batting style மிகவும் அதிரடியாகவும் தனித்துவமாகவும் இருக்கிறது. பொதுவாக கிரிக்கெட்டில் bat swing, bat down swing என்று இரு விஷயங்கள் உண்டு. இந்த இரண்டு விஷயங்களும் சிறப்பாக இருந்தால்தான் பேட்ஸ்மேன் அடுத்த பந்து மிக தொலைவாக செல்லும். அப்படி அபிஷேக்கிற்கு இயற்கையாகவே பேட் டவுன் ஸ்விங் சிறப்பாக இருக்கிறது. இதனால் அபிஷேக் அடித்து பவுண்டரி செல்லும் பந்தின் வேகம், பவர் பிளே ஓவர்களில் அவர் அடிக்கும் நீண்ட தூர சிக்சர்கள் ஆகியவை அவரை ஒயிட் பால் கிரிக்கெட்டில் மிகவும் ஸ்பெஷல் ஆக்குகிறது. டெஸ்ட் அணியில் கேப்டனும் மற்ற ஃபார்மேட்டுகளுக்கு வைஸ் கேப்டனுமாக இருக்கும் சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மாவும் பதினான்கு வயதிலிருந்தே நண்பர்களாகவும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாகவும் தங்கள் மாநிலத்துக்கு ஆடி வருகின்றனர். அதிரடி பேட்டிங்கால் பலரின் கவனத்தை ஈர்த்த Abhishek Sharma Punjab under sixteen மற்றும் அண்டர் நைன்டீன் அணிகளுக்கு தொடர்ந்து விளையாடி பல வெற்றிகளை பெற்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் அபிஷேக் சர்மாவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு வந்தது. அவர் இந்திய அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பை அணியில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நியூசிலாந்தில் நடந்த அந்த உலகக்கோப்பையில் அபிஷேக் தனது ஆட்டத்தின் மூலம் இந்திய அணிக்கு சிறப்பான பங்களிப்பை வழங்கினார். அந்த தொடரில் இந்தியா சாம்பியனானது. அந்த வெற்றி அபிஷேக் வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்புமுனையாகவும் அமைந்தது. அவரது திறமையை ஐபிஎல் ஸ்கவுட்ஸ் கவனித்தனர். இரண்டாயிரத்தி பதினெட்டில் Abhishek Sharma டெல்லி டேர்டெவில்ஸ் அணியால் ஏலத்தில் எடுக்கப்பட்டார். ஆனால் அந்த சமயத்தில் அதிக வாய்ப்பு அவருக்கு கிடைக்கப்படவில்லை. இருந்தபோதும் அறிமுகமான முதல் போட்டியிலேயே பத்தொன்பது பந்துகளில் நாற்பத்தி ஆறு ரன்கள் குவித்தார். இந்த காலகட்டத்தில் யுவராஜ் சிங்கிடம் பயிற்சி மேற்கொண்டு பல பேட்டிங் தொழில்நுட்பங்களையும் மேம்படுத்திக் கொண்டார். இதே போல யுவராஜ் சிங் கில் மற்றும் அபிஷேக் இருவரையும் தொடக்க காலத்திலிருந்து பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு நல்ல மென்டராகவும் இருந்திருக்கிறார். பிறகு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் விளையாட வாய்ப்பு கிடைத்தது. அங்குதான் அவரது உண்மையான திறமை வெளிப்பட்டது. அவருடைய அதிரடி ஆட்டம் பவர் பிளே ஓவர்களில் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தின. பந்துகளை எளிதாக பவுண்டரிக்கு அப்பால் அனுப்பும் திறன் அவருடைய அடையாளமாக மாறியது. மெலிதான உடல்வாகை கொண்டவராக தென்பட்டாலும் அபிஷேக்கின் சிக்சர்கள் ஒவ்வொன்றும் மைதானத்துக்கு வெளியே சென்று கொண்டே இருந்தன. அதிரடி பேட்டிங்கால் ஹைதராபாத் ரசிகர்களின் மத்தியில் ஸ்டாராக வலம் வந்தார். டிராவிஸ் ஹெட்டும் அபிஷேக்கும் ஓப்பனிங் விளையாட களமிறங்குவதை பார்க்கவே பந்து வீச்சாளர்கள் சிலருக்கு பயம் ஏற்படும் என்னும் அளவிற்கு இந்த பேட்டிங் ஜோடி சில பவுலர்களை பந்தாடி இருக்கிறது. ஐபிஎல்லில் பேட்டிங்கில் மட்டுமல்லாது ஸ்பின் பவுலிங்கிலும் சிறப்பாக வீச பல மேட்சுகளை திசை திருப்பியிருக்கிறார். இதையடுத்து அவருடைய நீண்ட நாள் கனவான இந்திய அணியின் ஜெர்சியை அணிய வேண்டும் என்பது கடந்த ஆண்டு ஜிம்பாப்வே போட்டிக்கு எதிராக நனவானது. களமிறங்கிய இரண்டாவது போட்டியிலேயே சதம் விளாசினார். இது மட்டுமல்லாது கடைசியாக நடந்த இங்கிலாந்துடனான டி டுவெண்டி தொடரில் நூற்றி முப்பத்தி ஐந்து ரன்கள் விளாசி இந்திய அணியின் வீரர்களின் டி டுவெண்டியில் அதிக ரன்கள் அடித்த வீரர் என்ற சாதனையையும் படைத்திருக்கிறார். அறிமுகமான ஒரு ஆண்டு காலகட்டத்திலேயே சடசடவென டி டுவெண்டி பேட்ஸ்மேன் ரேங்கிங்கில் முன்னேறி முதலிடத்தையும் பிடித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது வரை யாருக்கும் விட்டுக் கொடுக்காமல் கெட்டியாக பிடித்திருக்கிறார் அபிஷேக் என்னும் பவர் ஹிட்டர். தற்போது நடைபெற்று வரும் ஆசிய கோப்பையிலும் முதல் பந்திலேயே பந்தை சிக்ஸர் அனுப்புவதில் மும்முரம் காட்டும் அபிஷேக் மிகவும் குறைந்தளவிலான பந்துகளில் அதிக ரன்களை பெற்றுவிடுகிறார். அதேபோல் கோபக்காரரான அபிஷேக் பாகிஸ்தான் போட்டியில் பந்து வீச்சாளர்கள் ரவுப் சீண்டியதை அசால்ட்டாக எதிர்கொண்டு பந்தை மைதானத்துக்கு வெளியே சிக்ஸர்களாக அனுப்பிக்கொண்டே இருந்தார். இந்திய அணியின் நம்பிக்கை நாயகனாக மட்டுமல்லாமல் இந்திய அணியின் ஒயிட் பால் கிரிக்கெட்டின் எதிர்காலமாக உருவாகியிருக்கிறார் யுவராஜ் சிங்கின் சிஷியன் அபிஷேக் சர்மா.